Hi friends, welcome to Innovation and Infinity channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் தான், சிறியானங்கை. சிறியானங்கை என்ற இந்த செடி வந்து தமிழ்நாட்டில் வளரக்கூடிய ஒரு மூலிகை செடியாகும். இதை வந்து சுருக்கமாக நங்கைன்னு சொல்லுவாங்க. இந்த சிறியானங்கை வந்து ரொம்ப கசப்பு சுவையுடையதாக இருக்கும். இதன் இலை மற்றும் வேர் பகுதிகள் அனைத்துமே மருத்துவ குணம் கொண்டவையாக இருக்கும். முக்கியமாக சித்த மருத்துவத்தில் நஞ்சு முறிக்கக்கூடியதாக இதை பார்க்கின்றனர். இந்த சிறியானங்கைக்கு வந்து இன்னொரு ஆற்றலும் இருக்குது. அது என்னென்னா உடலுக்கு வலிமை தரக்கூடியது. இதன் இலைகளை சுத்தப்படுத்தி ஏதாவது ஒரு வகையில் உணவில் எடுத்துக்கொண்டால் சருமம் பொலிவுடன் இருக்கும். இதன் இலைகளை நன்கு அரைத்து சிறிய கோலி குண்டு அளவிற்கு எடுத்து காலையில் பாலில் கலந்து குடித்து வந்தால் உடல் வலிமை அடையும், அழகிய வடிவமும் பெறும். இந்த சிறியானங்கை இலையை கழுவி நல்ல நிழலில் உலர்த்தி பொடியாக்கி ஐம்பது கிராம் பொடியுடன் சம அளவு நாட்டு சர்க்கரை சேர்த்து ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் இதை வைத்துக்கொண்டு தினமும் இரண்டு முதல் நான்கு கிராம் அளவுக்கு காலை மாலை இரண்டு வேளையும் உட்கொண்டு வந்தால் உடலில் இருக்கும் நஞ்சுகள் நீங்கி உடல் வலிமை அடையும். இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை வெகுவாக குறைப்பதற்கு இந்த சிறியானங்கை உதவுகிறது. சர்க்கரை நோய்க்கு சிறியானங்கை நல்ல பதிலளிக்கும் மருந்தாக மட்டுமல்லாமல் காய்ச்சல், வயிற்றுப்போக்கு, மண்ணீரல் சம்பந்தப்பட்ட நோய்களுக்கும் இது மருந்தாகிறது. இது அலர்ஜி வியாதிகளை குணப்படுத்துகிறது. மேலும் மஞ்சள் காமாலை நோய்க்கு சிறந்த மருந்தாகவும் இது விளங்குகிறது. ஃப்ளூ காய்ச்சலை குணப்படுத்தும், சைனஸ் மற்றும் சளி தொல்லையினால் ஏற்படும் நோய்களை போக்கும். இப்படிப்பட்ட அரிய வகை சிறியானங்கையை நாமும் நமது வாழ்வில் பயன்படுத்த முயற்சிக்கலாமே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends. Thank you for watching this video. We'll see you in the next video. Bye bye.